ஒண்ணுமே இல்லாதவனை பார்த்தா கூட கிறிஸ்துவுல பலமா இருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் பாட்டு எப்படி பண்ணாங்க தெரியுமா? என்ன எனக்கு இல்லாம போனாலும் உங்க கிருபை எனக்கு போதுமையா, அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம போனாலும் உங்க கிருபை எனக்கு போதுமையா, எங்க இயேசு ராஜா கிருபை எனக்கு போதுமை. உயர்வே ஆனாலும் தாழ்வே ஆனாலும் அன்பு என்னை பிரிப்பதில்லையே, மரணமே ஆனாலும் ஜீவனே ஆனாலும், மரணமே ஆனாலும் ஜீவனே ஆனாலும் அன்பு இன்றி எவரும் இல்லையே, உம் துணை இன்றி யாரும் இல்லையே. அன்னைக்கு பாடினாங்க பாட்டு. அப்படிலாம் தேவனுடைய அன்பை உலகத்தை வெறுக்கும்படிக்கு பரலோகத்தின் மீது பசி தாகம் உள்ளவர்களாய் மாறிக்கொண்டே இருந்த பிரசங்கங்கள் அன்றைக்கு இருந்தது. சொல்றது சில பேருக்கு குத்தம், பட் இருந்தாலும் நன்மைக்கு ஏதுவான வசனங்கள் தான். அல்லேலூயா. நாங்கெல்லாம் அப்படிதான் சின்ன வயசுல இருந்து இந்த பிள்ளைங்க மாதிரி இருந்து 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 சத்தியத்தை கேட்டதுனால இன்றைக்கும் எங்களை ஒரு நாளும் கள்ள உபதேசம் தொட முடியாதபடிக்கு கர்த்தர் எங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா.